நம்ம மனசுக்கு பிடிச்சவங்கள நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய யோசிப்போம், இது எது பேசணும் அவங்கள பார்த்ததும் அப்படின்னு. ஆனால் அவங்கள பார்த்த செகண்ட் எல்லாத்தையுமே மறந்துடுவோம். அப்படி ஒரு விஷயம் நடக்காட்டா அப்புறம் என்ன அவங்க மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்க முடியும்? ஒன்றே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, கவலைகள் கையளவு இருக்கிற வரை மட்டும்தான் அங்கே கண்ணீருக்கு வேலை இருக்கும். எப்போ அந்த கவலைகள் மலை அளவு மாறி போகுதோ மனசு மரத்து போயிடும்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போ ஒருத்தவங்களை நம்ம நேசிக்க தொடங்குறோமோ அந்த தொடக்கத்துக்கு அப்புறம் காலம் முழுசும் அவங்க செய்கிற எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், மன்னிக்கணும், அவங்கள மனசார ஏற்றுக்கணுன்றதுக்கு நம்ம எடுத்து வைக்கிற துவக்கமாக தான் இருக்கும். நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கணுன்ற அவசியம் கண்டிப்பாக இல்லை, நமக்கும் எல்லாரையும் பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. பிடிச்சதை வச்சுக்கோங்க, பிடிக்காததை பற்றி ரொம்ப யோசிக்காமல் தானாக விலகி தள்ளி போயிடுங்க. மனசுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய வன்முறை என்ன தெரியுமா? இதெல்லாம் நீ மறக்கணும்னு அந்த மனசுக்கு நம்ம கட்டளை போடுறது தான். மூச்சு விடுறத நம்ம எப்போ உணர்றோமோ அப்போ தானே நம்ம காற்றுக்கு ஏங்கி சாகுறோம். உங்களோட அன்பை கண்டுக்காதவங்கக்கிட்ட அடிக்கடி நான் இருக்கேன், என்னை கவனின்னு நீங்கள் போய் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அமைதியாக இருந்து பாருங்க. அந்த அமைதியை அவங்கள கொஞ்சம் கூட சலனப்படுத்தலைன்னா நீங்கள் அமைதியாக தான் இருக்கணுமே தவிர கூச்சல் போடக்கூடாது. அதுக்கு பிறகும் அவங்கக்கிட்ட எந்த சலனமும் இல்லைன்ற பட்சத்தில் அவங்களுக்கு நீங்கள் தேவையில்லைன்றதை நீங்களாவே புரிஞ்சுக்கணும்.